நோ, நாய் வாங்கிக்கிறியாண்ணா? சிக்ஸுண்ணா, நல்லா கொலைக்கண்ணா, ஐநூறுரூபாண்ணா வாங்கிக்கோண்ணா.
என்னடா தம்பி சொல்ற? டேய், வண்டி ஓட்டின காசு முந்நூறுபா தான் இருக்குது, பரவாயில்லையா?
நோ, பணக்கார வீட்டு நாய்ண்ணா இது, சிக்ஸுண்ணா.
நாடா தம்பி என்னென்னவோ சொல்ற, நாயும் அழகா தான் இருக்குது. சரி இந்தா, வண்டி ஓட்டின காசே அவ்வளோதான் இருக்கு.
இதாண்ணா.
ம், என்னப்பா வேணும்?
ஓ, என் வீட்டு நாயை காணோண்ணே.
நாயகானம்மா?
ஆ, இந்த பாருண்ணே, ஹீரோ எவ்வளோ அழகா இருக்கான்.
எப்பா
ஆ, டேய் ஹீரோ.
எப்பா ஐநூறுபான்னு சொல்லி ஒரு பையன் என்கிட்ட குத்துட்டு போனான்பா.
ஆ, ஐநூறு ரூபானே சொல்லி கொடுத்துட்டு போனானா? என் வீட்டு ஹீரோ இதை பாரு.
ஆமாப்பா.
ஹீரோ எப்படி உயிண்ட ஐநூறுரூவா கொடுத்த? நீ ஏமாந்து நான் என்ன பண்ண முடியும்? போயிட்டு வரேன் போ. அடுத்த நல்ல ஆட்டோக்காரனா பார்த்து புடி, காசு தேவைப்படுது, டீயா வேலை செய், போ போ.
எப்படிலாம் ஏமாத்துறானுங்க. நம்ம தகுதிக்கு ஏற்ற மாதிரி ஆசைப்பட்டிருக்கணும். நம்ம தகுதிக்கு மீறி ஆசைப்படுறதானே இவனுங்கெல்லாம் வந்து நம்மளை ஏமாத்துறானுங்க. ஆ, ரோட்ல எவ்வளோ தெருநாய்ங்க அலையுதுங்க, அதுல ஒன்று எத்து வளர்த்துருந்தாவது நிம்மதியா இருந்திருக்கும். நீங்க வண்டி ஓட்டின காசு போச்சு. என் பேராசை, எனக்கு தேவைதான் இந்த நஷ்டம். இனிமேல் சவாரியை பார்த்து காசை சேர்த்து வைக்கணும். எப்பா.